அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். New creation 21.5 channel மூலமாக உங்களை மறுபடியும் நான் சந்திக்கிறதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் நம்ம வந்து வீடியோஸ் எடுத்து போட போகிறோம். இந்த செல்ஃபுக்காக நிறைய பேருக்கு நம்ம சேனலில் தொடர்ந்து பார்க்குறவங்க தெரியும், நான் இந்த செல்ஃப் ஆர்கனைசேஷனுக்கு மட்டுமே ஒரு தனியாக ஒரு ஷீட்டு வந்து வாங்குவேன். அது ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தாலும் நம்ம வந்து வாங்கிடுவோம். ஏன்னா எனக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு செல்ஃப் பேப்பர் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை தான் இங்கே வந்து போட போகிறேன். வாங்கிட்டு வந்து 10 நாளைக்கு மேலேயே ஆயிடுச்சு. நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, இந்த நல்லி சாரி வீடியோஸ் வந்து பார்த்துருப்பீங்க. அப்போ நாங்கள் வாங்க போகும்போதே ELSல வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். அதை தான் வந்து இப்போ வந்து இதில் போட்டு நம்ம அரேஞ்ச் பண்ண போகிறோம். வாங்க அந்த வீடியோஸை வந்து அப்படியே உங்களுக்கு வந்து காட்டுறேன். லாஸ்ட் டைம் வாங்கினது நம்ம இந்த பேப்பர் வந்து வாங்கினோம். அதுக்கு அடுத்தது இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் இந்த மாதிரி பேப்பர்ஸ் வந்து வாங்கி யூஸ் பண்ணோம். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 25 பேப்பர் வந்து நமக்கு 150 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து இது ரேட் வந்து வரும். 200 ருபீஸோ சம்திங் நான் வந்து வாங்கினேன். என்கிட்ட எப்பவுமே இதெல்லாம் ஸ்டாக் இருக்கும். ஏன்னா இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் வாங்குற விஷயம். இந்த புது வீட்டுக்கு வந்ததுனால இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிமார்ட்டில் வந்து இந்த பேப்பர்ஸ் வந்து வாங்கினோம். ஆனால் இந்த குவாலிட்டியோட நான் இப்போ வாங்குற குவாலிட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் என்னென்னா அதுக்காக தேடி போய் கண்டுபிடிச்செல்லாம் நான் வாங்கலை. சரி, அந்த ELS வந்து நான் போயிருந்தேன். போன உடனே அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த பேப்பர் வந்து, இந்த பேப்பர் இல்லை வேறு பேப்பர், அது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு, நான் வந்து வாங்கிட்டேன். இதோடைய குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து நம்ம கிழிச்சாலே அப்படியே கிழிஞ்சு போயிடும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு குவாலிட்டி வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஷைனிங்காக இருக்கும் நல்லா. இது வந்து பார்த்தீங்கன்னா 5 சீட்டு 50 ரூபாய்க்கு வாங்கினேங்க. கிட்டத்தட்ட 150 ரூபாய்க்கு நான் இது வாங்கினேன். இது மாதிரி ஒரு 3 ரோல். என்ன பண்ணுறது, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஃப்ளவர் இருக்கிறதெல்லாம் இந்த டிசைனிங் வந்து ரொம்ப பிடிக்கும். இதெல்லாமே நான் சொல்லிக்கிறது வந்து இங்கிலீஷ் ஸ்டைல் அப்படி சொல்லிடுறேன். ரொம்ப நாள் ஆகுதுங்க வீடியோஸ் இது மாதிரி எடுத்து பேசி, அதனால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது பேசுறதுக்கே. ஓகே, இது மாதிரி பேப்பர்ஸ் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த செல்ஃபில் வந்து நான் போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்தது இங்கே மேலே இது மாதிரி போட்டு வச்சிருக்கேன். வீடு இன்னும் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணணும்.
ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் நான் கற்றுக்கிட்டது வந்து உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் வந்து நமக்கு 10 ரூபாய் விழுது, 5 ஷீட்டு வந்து இருக்குது. ஓகேவா? ஆனால் இதோடைய குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கம்பெனி தான் நமக்கு வந்து தயாரிக்குது. ஆனால் ஒரு பேப்பர் வந்து ரொம்ப ஷைனிங்காக இருந்துச்சு. அந்த ஷைனிங் பேப்பர் வந்து நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அதே பிராண்டு தான், ஆனால் இதோடைய ஷைனிங் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு தெரியும், மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாஸ் சீட்டில் வந்து ஷைனிங் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வீடியோஸில் டிஃப்ரெண்ட் தெரியுதா தெரில, தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து நமக்கு ஒரு டிசைன் வருது. இதிலுடைய காப்பி இதுலேயும் அந்த டிசைன் வரும் பாருங்கள், அந்த ஃப்ளவர். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ஷைனிங் ஃபினிஷில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒரு நான் வாங்கின 3 ரோலில் ஒரு ரோலில் வந்து நல்லா ஷைனிங்காக சூப்பராக அந்த வளவளப்பு தன்மை வந்து நல்லா சூப்பராக இருக்குது. ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ஷாப்பில் வந்து இந்த ஷீட்டை வந்து வாங்கினேன். இதுவும் 10 ரூபா தான். அதுக்கு அடுத்தது இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே கிடைக்கும்னா உங்களுக்கு சவுகார்பேட்டையில் வந்து கிடைக்கும். சவுகார்பேட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்காக ஒரு ஸ்ட்ரீட்டே இருக்குது. அந்த ஸ்ட்ரீட்டில் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி சீட் வந்து கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப பேப்பர் தன்மையாக இருக்கிற மாதிரி இந்த ஷீட் வந்து இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் அதிகமாக கிஃப்ட் பேக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 25 சீட்டு வந்து 200 ருபீஸ் அந்த ரேஞ்சில் வந்து நான் வாங்கினது. அதுக்கு அடுத்தது இது நான் வாங்கினதுலே இது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, சூப்பராக. 25 சீட்டு வந்து இது 200 ரூபா. இந்த குவாலிட்டியோட கம்பேர் பண்ணும்போது வந்து இது ஓகே, நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. ஆனால் ரெண்டுமே ஒரே கடையில் தான் வாங்கினேன். நம்ம பார்த்து வாங்கணும் பேப்பர்ஸ் மட்டும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆகுது. இது ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட்டில் நான் வாங்கினது 2023, இன்னும் ஓப்பனே பண்ணலை, அப்போ வாங்கினது இது. இது எல்லாமே போக இப்போ இந்த வீடியோவோடைய ஒரு மெயின் ஹீரோ வந்து இப்போ காட்ட போகிறேன். இதுதான் இப்போ நான் காட்டின ஷீட்டுக்கும் இதுக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட் வந்து உங்களுக்கு தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா waterproof sheet, shelf sheet. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் செம்ம ரேட் இருக்கும். ஆனால் நான் வந்து ELSல போய் நான் வாங்கினேன். ஒரு ஷீட்டு வந்து 15 ரூபா. 10 ஷீட் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். 150 ரூபாய்க்கு நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ரொம்ப நாள் நான் தேடிட்டு இருந்த ஒரு விஷயங்க இது. எல்லாமே கற்றுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. டக்கு டக்குனெல்லாம் நான் கற்றுக்கல, கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஏன்னா நமக்கு அது எங்கே கிடைக்கும் எங்கே விற்கும்னு எனக்கு தெரியல. இப்போ ELSல தான் நான் வந்து இது வாங்கினேன். அப்படியே இங்கிலீஷ் ஸ்டைலில் வந்து இருக்கும். இது ஃபுல்லாகவே வாட்டர் ப்ரூஃப். நமக்கு வந்து கிச்சன் செல்ஃபில் ஷீட்டு போட்டிங்கன்னா நல்லா இருக்கும். நமக்கு வந்து தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாது. இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த ஷீட்டுக்கும் இதுக்கும் 5 ரூபாய் தான் டிஃப்ரெண்ட். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால நான் இதை வந்து வாங்கிட்டு வந்தேன். அவ்வளோ ஷைனிங்காக இருக்கும், சூப்பராக.
நீங்கள் வேணால் ELSல போய் வாங்கிக்கோங்க. புருஷவாக்கம் அங்கே தான் இருக்குது. கூகுளில் போட்டிங்கனாலே உங்களுக்கு அந்த ஷாப் அட்ரஸ் வரும். வச்சுருக்காங்க, நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. இப்போ நான் இந்த 10 ஷீட் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது நம்ம செல்ஃபுக்கு 10 தான், நம்ம வந்து பார்க்கலாம். ஏற்கனவே இங்கே வந்தோம்ல, அப்போமே இந்த செல்ஃபெல்லாம் நல்லா டீப் க்ளீன் பண்ணிட்டோம். ரொம்ப மோசமாக இருந்துச்சு இந்த செல்ஃபெல்லாம், அவ்வளோ மோசமாக இருந்துச்சு. என்ன கரை பிசு பிசு பிசுன்ட்டு அவ்வளோ தேய்ச்சிருக்கு போட்டு. நான் வாட்டர் ப்ரூஃப் செக் பண்ணி பார்க்கலாமா? ஒன்றுமே ஆகல பாருங்க. ஷீட்டு இது பிளாஸ்டிக் தான், நல்லா பெருசான பிளாஸ்டிக். தெரியுதா உங்களுக்கு எப்படி வாட்டர் ப்ரூஃப்? செம்மையாக இருக்குங்க பிளாஸ்டிக். அந்த பிளாஸ்டிக்லேயே நமக்கு சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. செம்ம பக்கா. ரொம்ப ஹாப்பி. இத்தனை வருஷத்தில் இப்போ தான் ஒரு நல்ல செல்ஃப் ஷீட் லைனை நமக்கு கிடச்சிருக்கு. சூப்பராக இருக்குது, வேறு லெவல்.
ஃபைனல் லுக் இப்படி தான் வந்து இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. அதுக்கடுத்தது இந்த சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த செல்ஃப் லைனர் வந்து வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஃபைனலாக இது வந்து பார்க்கும்போது எதுவுமே வந்து மசாலா டப்பா எதுவுமே நான் வந்து அடுக்கலை. அது வந்து வேறு வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். Thank you for வாட்சிங். பாய்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?